ஆந்தை அப்படின்னாலே இந்த நம்மளோட தமிழகத்துல மட்டும் பாத்தீங்கன்னா அது வந்து அபசகனமா ஒரு துர்தஷ்டமா நினைக்கிறாங்க. ஆனா உண்மையை SRISHTI OLI வாயில நிறைய பேர் பயனடைஞ்சு சொன்னதும் கூட என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆந்தை வந்து அதிர்ஷ்டத்தோட சின்னம்ங்க, வாகனம்.
சின்னம். அதே மாதிரி மகாலட்சுமியோட வாகனம்.
ஸோ இந்த ஆந்தை வந்து வெற்றியை கொடுக்கக்கூடியது. அந்த ஆந்தை ஒரு இல்லத்துக்கோ இல்ல ஒரு தோப்புக்கோ இல்ல ஒரு அலுவலகத்துக்கோ அது வந்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னாலே லக்ஷ்மி அந்த இடத்துல வாசம் செய்யறா, அதுதான் அதுக்கான அறிகுறி. ஆனா இது வந்து நெகட்டிவ் ஷேடா சொல்றதுனாலதான் நம்ம SRISHTI OLIயிலிருந்து ஆந்தை விக்கிரகம் பசங்களுக்கு கூட, ஏன்னா கல்வியை வந்து செல்வம் தான் சொல்றோம், அழியாத செல்வம் வந்து கல்வி செல்வம்.
ஆமா, கல்வி செல்வம். உண்மை.
அந்த கல்வி செல்வம் வந்து இருக்கணும், எல்லா வீட்லயும் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும்ன்றதுக்காக ஆந்தையிலே விளக்கு பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம், ம்.
ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மியோட வாகனமான ஆந்தை ஒரு வீட்டுல இருக்குன்னு சொன்னாலே அந்த இடத்துல லக்ஷ்மி தேவி நிரந்தரமா வாசம் செய்யறா. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பசு. அந்த காலத்துல எல்லார் வீட்லயும் பசு வச்சிருந்தாங்க. ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டி இருக்கும்.
இருக்கும். ஆமா.
ஸோ எந்த ஒரு விஷயம் சமைக்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து அந்த வேஸ்டேஜை ஃபுல்லா அந்த பசுக்கு போடுவாங்க. அதோட கோமியத்தையும் அதோட சாணத்தையும் வந்து வீட்டுல வெளியில தெளிக்கிறது, வீடு உள்ள தெளிக்கிறது, அதோட பாலை எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்றது, அதுல காஃபியோ டீயோ போட்டு குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாங்க. கோ பூஜைன்றது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல அந்த பசுவை வந்து மெயின்டெனன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாருமே பிளாட் சிஸ்டம்ல போயாச்சு. ஸோ அதனால எல்லாரும் என்ன பண்ணாங்க, கோமாதா விக்கிரகம் அப்படின்னு வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம SRISHTI OLIயில அவைலபிள் இருக்கு. சில பேர் இதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கோபூஜை அப்படின்றது முப்பத்தி முக்கோடி தேவர்களோட ஆசீர்வாதத்தையும் மகாலட்சுமியோட கடாட்சத்தையும் கொடுக்கக்கூடியது, மகாலட்சுமி இல்லத்துல இருக்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது மாதிரி கோதானம் பண்றது, கோவில்களுக்கு கோதானம் பண்றது, நம்மளோட ஆலயத்துல கூட கோதானம் பண்ணலாம்.
பண்ணலாம்.